Arimalam அருகே பெருங்குடியில் 5.86 லட்சம் மதிப்பீட்டில் சுகாதார வளாகத்தை ஒன்றிய பெருந்தலைவர் மேகலா முத்து திறந்து வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே பெருங்குடி சமுதாய கூடத்தில் 5.86 லட்சம் மதிப்பீட்டில் புதிய சுகாதார வளாகத்தை அரிமளம் ஒன்றிய பெருந்தலைவர் மேகலா முத்து ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் பொன் ராமலிங்கம், ஒன்றிய செயலர் VR Ilaiyaraaja, Perungudi ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேந்திரன், துணைத் தலைவர் ராஜேந்திரன், அரசு ஒப்பந்ததாரர் சின்னத்தம்பி, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆரோக்கியராஜ், ஊராட்சி செயலர் கருப்பையா உள்ளிட்ட ஏராளமானோர் நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.